சூதமா முனிவரே, சிவலிங்க மூர்த்தத்தின் வரலாற்றை நீங்கள் சொல்ல கேட்டு மகிழ்ந்தோம். இனிமேல் சிவபெருமான் ஜோதி வடிவமாக இருந்து அந்தர்த்தானமான பிறகு என்னவாயிற்று என்பதையும் சிவபெருமானது பெருமையையும் அவர் உலக சிருஷ்டி செய்த வகையையும் எங்களுக்கு விளக்கமாக கூற வேண்டும் என்று சௌனகாதி முனிவர்கள் கேட்டார்கள். உடனே சூதமா முனிவர், தவஞானிகளே, மகா பிரபுவான சிவபெருமான் அந்தர்த்தானமான பிறகு அன்ன வடிவில் இருந்த பிரம்மனும் வராக வடிவில் இருந்த விஷ்ணுவும் செய்த செயல்களை சொல்லுகிறேன் என்றார். அப்போது நைமிசாரண்ய வாசிகள் அவரை நோக்கி, சூத புராணிகரே, எங்களுக்கு ஒரு சந்தேகம் உண்டாகிறது. அதை தாங்கள் தான் தயவு செய்து நீக்க வேண்டும். அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும்